Universe நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இசைஞானி ilayaraja தான் உச்சத்தில் வந்த பிறகு மற்றவர்கள் யாரையும் மதிக்கவில்லை என்பது எல்லோருடைய கருத்துக்களாக இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதனுடைய கேரக்டருக்கு பின்னால் அவர் பட்ட பாடும் அவர் அனுபவித்த வேதனைகளும் தான் எல்லா இடங்களுக்கும் தீர்ப்பாக அமைகிறது. அந்த வகையில் ilayaraja அவர்களுடைய மௌனத்திற்கு என்ன காரணம்? அவர் யாருக்கும் உதவி செய்வதில்லை, கோயில் கும்பாபிஷேகத்திற்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கிறார், மற்ற மனிதாபிமான எந்த உதவியும் செய்வதில்லை என்பது குற்றச்சாட்டு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த செய்திதான். ஆனால் அதற்கு என்ன காரணம் என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார் அவர் எழுதிய புத்தகமான பால்நிலா பாதையில். அதைத்தான் நான் சொல்லுகிறேன். வழக்கம் போல் நான் ஆதாரத்தோடு சொல்லக்கூடிய கருத்தைத்தான் இந்த இடத்திலும் நான் காட்டுகிறேன். இதுதான் தலைப்பு, பொய் கவிதைக்கு அழகு தர்மத்திற்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறாரு. அது இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மேக்சிமம் இந்த புத்தகம் மறுபதிப்பிற்கு ரொம்ப கம்மியான ஒரு புத்தகம். அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், என்கிட்ட உதவி கேட்டு ஒரு நபர் வந்தார். அவர் காய்கறி விற்கக்கூடிய மனிதர். அவர் ஒரு நீ சிக்கலான சூழலில் என்னிடம் உதவி கேட்டார். நான் அவருக்கு உதவி செய்தேன். அது பண உதவியாக இருந்தது. கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் அதே நபர் நான் மியூசிக்கல் சென்டருக்கு கிளம்புகின்ற போது என் கார் அருகே வந்து நின்றார். அவரை எங்கேயோ பார்த்த நினைவில் என்ன ஆயிற்று என்று கேட்டேன். அதற்கு சொன்னார், ஐயா எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் கடன் நஷ்டமாச்சுன்னு சொல்லி சொன்னார். அப்போது அவருக்கு இருக்கக்கூடிய பரபரப்பில் வந்து பணம் அவருக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. நன்றிக்குரிய மனிதராக தான் நினைத்து அவர் உடனே இருக்கிற காசை எடுத்து மீண்டும் கொடுத்திருக்கிறார் அந்த ஆளுக்கு. இதை எல்லாமே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ilayaraja அவர்களுடைய மனைவி ஜீவா அவர்கள் இதை கண்காணித்து இருக்கிறாங்க. இங்கே வாங்க, நீங்கள் ஏற்கனவே பணம் கொடுத்தீங்களே அவருக்கு, இப்போ எதுக்கு பணம் கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க ilayaraja கிட்ட. அப்போ ilayaraja சொன்னாரா, இல்லைம்மா அவசரம்னு சொல்லி வாரவன், பண உதவின்னு சொல்லி வாரவன், நம்ம கொடுக்கறது தானே நாகரிகமாக இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது இல்லையா, அதனால் உதவி செஞ்சேன், நல்ல மனுஷன் தானே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். ஏங்க ஏற்கனவே அவருக்கு செஞ்சுருக்கீங்களே, அதை பற்றி நீங்கள் நினைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் சொன்னாராம், இப்போ வீசுதே இந்த காற்று, இந்த காற்று வந்து எனக்காக மட்டுமா பெய்யுது வீசுது, எல்லாருக்கும் தானே வீசுது. நேற்று பெய்த மழை எனக்காக மட்டுமா, எல்லாருக்கும் தானே இது. ஆனால் நேற்று மழை நேற்றையோட போயிடுச்சு, நேற்று அடித்த காற்று நேற்றோட போயிடுச்சு. அது மாதிரி நேற்று செய்த உதவியும் நேற்றோடு போய்விட்டது, இன்றைக்கு புதுசாக செய்வோம்னு சொல்லி அவர் கவிதை நயத்தில் வந்து அதை சொல்லியிருக்கார். இதை அவர் எழுதுறார். இதை வந்து அவர் அப்படியே உள்ளே இருக்கக்கூடியதில் எழுதுறார். அதில் ஒரு வரி சொல்கிறாரு பாருங்க. அவனுக்கு தேவையான பணத்தை கையில் அனு கொடுத்து அனுப்பிவிட்டு காரில் ஏக போகும்போது என் மனைவி சொன்னார், அவர் காய்கறி கடையா இல்லையே, பணம் மறித்து கொடுக்கின்ற பொழுது பணம் மறித்து கொடுக்கின்ற பொழுது அவர் சரியாக நடத்தியிருந்தால் இரண்டாவது முறையும் உங்களிடம் வந்திருக்க மாட்டாரேன்னு சொல்லி கேட்காப்ல அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. சரி, இனிமேல் நான் கொடுக்க மாட்டேன், பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இதே மாதிரி ஒரு பாடலாசிரியர் அங்கே வாரார். அந்த பாடலாசிரியர் பணம் கேட்டிருக்கிறார், உதவி கேட்டிருக்கிறார். ஐயா நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் வாங்க, உங்களுக்கு பாட்டு வேணும்ல, நான் பாட்டு தரேன்னு இருக்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டாப்புல. ஐயா நீங்கள் எனக்கு பாடல் எழுத வேண்டாம், ரொம்ப நாளாயிருச்சு, அதனால் எனக்கு பாடலுக்கு பதிலாக எனக்கு ஊரில் ஒரு பம்பு செட்டு வச்சுருக்கிறேன், அந்த பம்பு செட்டுக்கு எனக்கு ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறார். அப்படியா? ஆமாம் சொன்னாலும் எப்பயோ கிடைக்கக்கூடிய பாட்டுக்கு நான் என்ன செய்ய போகிறேன், வேணா ஒரு பம்பு செட்டு வச்சு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. முடிஞ்சு போச்சு. ம் இப்போ பம்பு செட்டை கொடுத்தாச்சு. மீண்டும் ஒரு முறை மூன்று மாதம் கழித்து நாலு மாதம் கழித்து வந்துன்னு இருக்காரு. ஐயா எனக்கு விவசாயத்துலலாம் ரொம்ப நட்டமாகுது, என்னால் பாட்டு எழுதி கூட பிழைச்சிக்கலாம் போல, நான் என்ன செய்கிறது, வயலில் இறங்கி என்னால் வேலை பார்க்க முடியலை, நீங்கள் தான் உதவி செய்யணும்னு சொல்லி ilayaraja கிட்ட கேட்டிருக்கிறாரு. சரி நான் இப்போ உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரா, நீங்கள் ஒன்றும் வேண்டாம், எனக்கு ஒரு லைப்ரரி வச்சு கொடுத்தீங்கன்னா நான் பிழைச்சிக்கிடுவேன்ட்டு இருக்காரு. சரி அவ்வளோதானே, நன்றிக்குரிய மனிதர். உடனே ilayaraja என்ன பண்ணியிருக்கிறாரா, ஒரு மிகப்பெரிய லைப்ரரி அவருடைய சொந்த பணத்தில் அந்த கவிஞருக்கு வச்சு கொடுத்துருக்கிறார். இதை யாராவது செய்வாங்களா? சரி வச்சு கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு முறை அந்த ஆள், எப்பயுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், கையை நீட்டினவன் கடைசி வரை கை நீட்டிக்கிட்டு தான் இருப்பான். தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் பகுத்தறிவோடு வாழுகிறவன் கடைசி வரைக்கும் அப்படித்தான் இருப்பான், யாரிடம் கை நீட்ட மாட்டான். கையை நீட்டி பழக்கப்பட்டவர்கள், தானம் பெற்றவர்கள் அதை விட்டு ஒழித்து விட வேண்டும் என்று நினைக்காமல் கடைசி வரை அதை பெற்றுக்கொண்டே நினைப்பார்கள் என்பதை நினைப்பதற்காகத்தான் அவர் அதை சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை வந்தால் அப்படி அவர் வரும்போது சொன்னாரா, இங்கே பாரு, உனக்கு சாப்பாடு தானே வேணும், காய்கறி கடைக்காரனு காய்கறி கொடுத்தாச்சு, பணம் கொடுத்தாச்சு, மீண்டும் ஒரு முறை கொடுத்தாச்சு, நீ திருப்பி வந்துட்ட. இப்போ புத்தக லைப்ரரி வைக்க சொன்னார் கவிஞர், வச்சு கொடுத்தாச்சு. ஒரு பம்பு செட்டு வைக்கணும்னு சொல்லி கொடுத்தாச்சு, அதுக்கும் கொடுத்தாச்சு, மீண்டும் வாரீங்க. அப்போது ஒரு உதவி செய்பவனை கடைசி வரை அவனிடமிருந்து புடுங்குவது தான்.
கொடுக்கிறவன்கிட்ட ரத்தத்தை எல்லாம் முறிந்தால் அவன் என்ன செய்வான்? அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தான். அப்போ தான் ilayaraja சொன்னாராம், இனி ஏழ்மை என்று வந்தால் அவனுக்கு எத்தனை வேளை சாப்பாடு வேணாலும் நான் போடுகிறேன் என்று சொல்லி அவர் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கார். வயிறார சாப்பிடு, அது உனக்கு போதுன்னு இருக்கிறார். அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணியிருக்கிறார்னா, அதுக்கும் மீறி உனக்கு பண தேவை என்று வந்தால் உனக்கு சாப்பாடு தானே பிரச்சனை, உன் மனைவி, பிள்ளைகள், நீ, நீங்கள் எல்லோரும் வாங்க, எல்லோரும் வந்து எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க, எத்தனை வேளை வேண்டாலும் சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கூட அவர் தானத்தை நிப்பாட்டியிருக்கிறாரு. சாப்பாடு கொடுக்கறத மட்டுமே அவருடைய வேலையாக பண்ணியிருக்கிறார். இதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய முக்கிய காரணம். அதுக்கு பிறகு ஒன்று சொல்கிறார் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. அந்த கவிஞர் இருக்கார் இல்லையா, தானம் பெற்ற கவிஞர், பம்பு செட்டு வாங்கினார்ல, லைப்ரரி வச்சு கொடுத்தார்ல, அவர் இன்னொரு இசையமைப்பாளரிடம் போய் அவர்கிட்ட போய் ஐஸ் வச்சு பாட்டு, இது அப்படியே எழுதியிருக்காருங்க, நான் நானாக சொல்லலாம், அவர் அப்படியே எழுதியிருக்கிறாரு. உள்ள என்ன சொல்கிறாரு பாருங்க, பாப்புலர் ஆன பின் என் முன்னால் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு நடந்த விதம் என் கன்னத்தில் அறைந்தது போலன்னு எழுதியிருக்கிறார். இந்த இதில் பக்கம் ஐம்பத்தி ஆறில், அன்றிலிருந்து இது மாதிரி நான் ஏமாந்த நிகழ்ச்சியில் பலவற்று இருப்பதால் இனிமேல் நான் யாருக்கும் பண உதவியாக செய்யக்கூடாது என்று நான் முடிவெடுத்து விட்டேன். நான் நினைத்ததே தவறு என்று இந்த மனிதர்கள் என்னை வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு ஆக்கிவிட்டார்கள். இந்த சம்பவத்தில் வரும் பெயரை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் சொல்லுவது அந்த கவிஞருக்கு தெரியும், அவரும் இன்றோடு இருக்கிறார். அதனால் சாப்பாடு தவிர பணம் எதுவும் நான் கொடுக்க மாட்டேன். பென்சில் கோடு போட்டிருக்கா, இதுதான் அது. சரி, அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமாக ஒன்று எழுதுறாரு பாருங்க. சரி, அதனால் என்னுடைய நோக்கம் பிறருக்கு தவறாக தெரியும். ஒருவேளை அவர் ஏமாற்றுகிற சுபாவமே அவருக்கு இருப்பேமானால் அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு ஒரு வரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் யார் அந்த கவிஞர் என்று யார் யாரையோ போட்டு மண்டை குழப்பிக் கொள்ள வேண்டாம். அப்போ நீங்கள் யாரை சொல்லுவீங்க? யுகபாரதியை சொல்ல முடியாது, விஜயை சொல்ல முடியாது, சிநேகனை சொல்ல முடியாது, வேற யாரை சொல்ல முடியும்? பழனி பாரதியை சொல்ல முடியாது. அப்போ உங்கள் காலத்துக்கு இருக்கக்கூடிய கவிஞர்கள்னா பிறைசூடனை சொல்லலாமா? முத்துலிங்கத்தை சொல்லலாமா? அப்படி என்றால் புலமைப்பித்தனை சொல்லலாமா? மேத்தாவை சொல்லலாமா? அதையும் தாண்டி அவர் ஒரு பொடி வைக்கிறார். என்ன வைக்கிறார் பாருங்க, நீங்கள் அந்த கவிஞர் யார் என்று மண்டையை குழப்ப வேண்டாம். அப்போ யார்? நம்ம வைரமுத்துவைத்தான் நினைப்போம். கவிதையே பொய்யென்று புரியும், அவருக்குத்தான் பொய்யில் தான் வாழ்கிறோம் என்று புரிந்தால் போதும், புரியவில்லை எனில் இறைவன் படப்பு அப்படின்னு முடிச்சிடுறாரு. யார் அந்த கவிஞர் சொல்லலாம். ஆனால் எல்லாரும் வைரமுத்து அவர்களை பற்றித்தான் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் வைரமுத்து கிடையாது. அப்படின்னா யாரு?
அப்படின்னு இருக்கட்டும். சரி, வைரமுத்துவுக்கும் ilayaraja அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? அது எல்லாருக்கும் சொல்லுவாங்க, பல பல காரியங்களை சொல்லுவாங்க. நான் முக்கியமான செய்தியை சொல்லப் போகிறேன். அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான் என்று சொல்லுவதற்கு ஆதாரப்பூர்வமான சில செய்திகள் இருக்கிறது. அவங்க சொல்கிறத விட்டுட்டோம். அவர் இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள்ங்கிறதுல வந்து வைரமுத்து எழுதியிருக்கிறார். பால்நிலா பாதையில் வந்து ஒரு குத்து மதிப்பாக இவர் எழுதியிருக்கிறாரு. நான் மூன்று கருத்துக்களை உங்களிடம் சொல்லுகிறேன். ilayaraja அவர்களுக்கும் வைரமுத்து அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? இது மூலமாக ஒன்றும் பெரிய தேசிய பிரச்சனைகள்னு கிடையாது. ஆனால் மக்கள் இழந்தது அதிகம். இவர் இசை ராஜா, அவர் கவிதையில் ராஜா. இரண்டு பேரும் சேர்ந்து பாரதி ராஜா அவர்களின் மூலமாக அவர் எடுத்துக்கொண்ட அந்த படைப்பில் இருக்கக்கூடிய பாடல்களுக்கு இன்றும் உயிர் இருக்கிறது தோழர்களே. அது நிச்சயம் நடக்கும். ஆனால் அது நடக்கவில்லை. அதற்கான காரணங்கள் என்ன என்பதை அடுத்ததில் நாளை பார்ப்போம். ஆனால் இது வைரமுத்து அல்ல. அதுதான் என்னுடைய செய்தி. நன்றி, வணக்கம் தோழர்களே.